முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறத நம்மளால உணர முடியுமா? நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
முருகனை உணர முடியும் அப்படிங்கிறத நிரூபித்தவர் அருணகிரிநாதர். அதற்கு அவருடைய வாழ்க்கையே சாட்சி. நான் இது மாதிரி கோபுரத்திலிருந்து உளுந்தா murugan காப்பாற்றுவாரான்னு கேட்டால் அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா இந்த வரலாறு நம்ம சொல்றோம். அப்பதான் எனக்கு இதே கேள்வி எனக்கும் இருந்தது. காப்பாத்துவாருன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் எனக்கு வந்தது. பூர்வீக ஸ்தாபகர் அவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். அவர் திருப்புகழ் மேல ரொம்ப ஈடுபாடு. கடைசியில என்ன ஆயிடுச்சு அவருக்கு, முருகன்கிட்ட பேசியே ஆகணும்னு நினைச்சு அருணகிரிநாதர் பண்ணதை அவரும் பண்ணார். மலையிலிருந்து குதிக்கிறார். குதிச்சா ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்கிறார். எல்லாரும் அள்ளி எடுத்து இப்படி முருகா கைவிட்டுட்டே நினைச்சப்போ எந்திரிச்சு உட்கார்ந்தார். திருப்புகழை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் murugan காட்சி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிறான் கோல குரத்தியுடன் எந்நேரத்திலும் வருவான்னு சொல்றார். இத சொன்னதுக்கு அப்புறம் அருணகிரிநாதர் மேற்கொண்டு ஒண்ணு சொல்றார், இதை எவன் நம்புறானோ, முருகா எங்க ஊர்ல இருந்தா உன்னை நான் பார்க்க முடியும், இங்க எப்படி நான் பார்க்கறதுன்னு அப்ப உள்ளுக்குள்ள சொல்றேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன்வேலேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கார் ஓவர்டேக் பண்ணிட்டு ஒரு வண்டி போதும், பின்னாடி பார்த்தா வேலும் மயிலும். தொடர்ந்து 3 தடவை திருச்செந்தூர் வான்னு கனவுல வந்தது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை இருந்த நிலைமையே வேறு, இப்ப இருக்கிற நிலைமையே வேறு. இது அத்தனை murugan போட்ட பிச்சை. முருகனை வழிபடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா என்ன பேசினாலும் கேட்பார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆன்மீக பேச்சாளர் vijayakumar சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். முருகனுடைய அருளால சிறப்பா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல.
நன்றி, நன்றிங்கம்மா,
முருகப்பெருமான் பத்தி நீங்க பேசுறத கேட்டுட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நேர்ல நானுமே கேட்க போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் சார்.
ரொம்ப நன்றி. எல்லாம் முருகனுடைய திருவருள்.
திருப்புகழ் பாடினா வாழும்போதே சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதுவும் இல்லாம திருப்புகழ் பாடும்போது முருகப்பெருமானே நம்ம கூட இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறத நம்மளால உணர முடியுமா? நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது ஒரு இடத்துக்கு போறதுக்கு வழிகாட்டணும்னா அந்த இடத்துக்கு போய் அனுபவப்பட்டவங்கனால மட்டும்தான் வழிகாட்ட முடியும். அதுவும் குறிப்பா ஆன்மீகத்துல, அதுவும் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, மனிதர்களுக்கு எப்பவுமே கடவுள் மேலதான் அதீதமான நம்பிக்கை இருக்கும், அதிகமான சந்தேகமும் இருக்கும். இப்போ நம்ம எனக்கு தொடர்ந்து நடக்கும்போது நம்புவேன், நடக்காத போது இல்லைன்றோம். ஆனா முருகனுடைய விஷயத்துல அப்படி கிடையாது. முருகனை உணர முடியும் அப்படிங்கிறத நிரூபித்தவர் அருணகிரிநாதர். அதுக்கு அவருடைய வாழ்க்கையே சாட்சி. இப்ப அவர் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து தற்கொலை பண்றதுக்காக கீழே வருகிறார். விழுந்தப்போ அருணகிரிநாதர் முருகன் காப்பாத்துவார்னா விழுகலை, அவர் தற்கொலை பண்ணணும்னு விழுந்தார். விழுகும் போது முருகனை நினைத்தார். அப்போ முருகன் தடுத்தாட்கொண்டு திருப்புகழ் பாடுறதுக்காக ஒரு பெரிய வரத்தை கொடுக்கிறார். திருப்புகழை பாடுறார். இது நடந்தது கிட்டத்தட்ட 15வது நூற்றாண்டு. இப்ப நான் இருக்கிறது 2025 இருக்கேன். அப்ப என்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், நான் இது மாதிரி கோபுரத்திலிருந்து உளுந்தா முருகன் காப்பாத்துவாரான்னு கேட்டா அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா இந்த வரலாறு நம்ம சொல்றோம். அப்பதான் எனக்கு இதே கேள்வி எனக்கும் இருந்தது. காப்பாத்துவாருன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் எனக்கு வந்தது. எங்கன்னா, நாங்க முதல் முதல்ல வேல்மாறல் வழிபாடு நடத்துனது கோவை கௌமார மடாலயத்துல. அதுல அந்த மடத்தினுடைய பூர்வீக ஸ்தாபகர் அவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். அவர் திருப்புகழ் மேல ரொம்ப ஈடுபாடு. கடைசியில என்ன ஆயிடுச்சு, அவருக்கு முருகன்கிட்ட பேசியே ஆகணும்னு நினைச்சு அருணகிரிநாதர் பண்ணதை அவரும் பண்ணார். மலையிலிருந்து குதிக்கிறார். குதிச்சா ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்கிறார். எல்லாரும் அள்ளி எடுத்து இப்படி முருகா கைவிட்டுட்டே நினைச்சப்போ எந்திரிச்சு உட்கார்ந்தார். முருகனை நான் பார்த்தேன்னார். இந்த அளவுக்கு தீவிர பக்தி நம்ம கிட்ட இருந்தா நம்மளும் முருகனை நிச்சயம் பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அந்த அளவுக்கு போக முடியலைனாலும் முருகன் ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிறத நாங்க ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க உணர்ந்துகிட்டு இருக்கோம். நாங்கன்னு நான் சொல்றது என்னை நான் முன்னிலைப்படுத்த நான் விரும்பல. காரணம், திருப்புகழை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் முருகன் காட்சி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். நான் சமீபத்துல என்னுடைய காணொலி மிக வைரல் ஆச்சு. என்னன்னா, நீங்க முருகான்னு நினைச்சிட்டு எங்கேயாவது நின்னீங்கன்னா உங்களை மீறி முருகனுடைய வாகனத்துல வேலும் மயிலும் முன்னாடி போகும்னு சொன்னேன். இது நம்ம இந்தியாவில வந்து இது சாத்தியம். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான வண்டியில பூரா பின்னாடி வேலும் மயிலும் ஒட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா நான் சிங்கப்பூர்ல வேல்மாறல் வழிபாட்டுக்காக போறேன். நான் போனப்ப அங்கெல்லாம் இந்த மாதிரி பின்னாடி எதுவுமே இருக்காது, நம்பர் பிளேட் மட்டும்தான் இருக்கும். நாங்கள் புதுசாக சுவாமியினுடைய வேல் வாங்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருக்கு சுவாமியினுடைய பிராண பிரதிஷ்டை பூஜை. அதுக்காக நாங்கள் காரில் போயிட்டு இருக்கோம். அப்போ என் மனசுக்குள்ள ஒரு யோசனை, முருகா இப்படி போறோமே, எங்க நம்ம ஊரா இருந்தா உன்னை கூப்பிட்டா எங்க இருந்தாலும் வந்துருவேன். இதை அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான் கோல குரத்தியுடன் எந்நேரத்திலும் வருவான்னு சொல்றார். இதை சொன்னதுக்கு அப்புறம் அருணகிரிநாதர் மேற்கொண்டு ஒன்று சொல்றார், இதை எவன் நம்புறானோ அதையும் தாண்டி எவன் நம்பி இதை ஏத்துக்கிறானோ, முதல்ல நம்புறது, ரெண்டாவது ஏத்துக்கிறது. நம்பிக்கை வேற, ஏத்துக்கிறது வேற. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்ப நான் ஒருத்தரை நம்புறேன் அப்படிங்கறதுக்காக அவர் சொல்ற எல்லாத்தையும் நான் ஏத்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் அவர் மேல நம்பிக்கை போயிடுச்சுன்னு வைங்க, அவர் சொல்றதை நான் கேட்காம போயிடலாம். முதல் முருக பக்தியில அருணகிரிநாதர் சொல்றதை நம்புறதுங்கிறது அடிப்படை, பேசிக் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் அதை ஏத்துக்கிறது, அப்படியே ஏத்துக்கிறது. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் சில சோதனைகளுக்கு அப்புறம் அதை உணர்த்துவார். நீ ஏத்துக்கிட்டது உண்மைதான் அப்படிங்கிறத சுவாமி உணர்த்துவார். இது அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான் கோலக்குரத்தியுடன் என் நேரத்திலும் வருவான்னு சொல்றார். மேற்கொண்டு சொல்றார், குருநாதன் சொன்ன சீலத்தை, அதாவது குருநாதர் அருணகிரிநாதர் சொன்ன வார்த்தைகளை யார் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்களோ அவர் காலத்தையே விஞ்சி மரணமில்லாத பெருவாழ்வுக்கு போக முடியும்னு எல்லாம் சொல்றார். இப்ப எனக்கு அதே ஒரு சந்தேகம், முருகா எங்க ஊர்ல இருந்தா உன்னை நான் பார்க்க முடியும், இங்க எப்படி நான் பார்க்கறதுன்னு அப்ப உள்ளுக்குள்ள சொல்றேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன்வேலேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கார் ஓவர்டேக் பண்ணிட்டு ஒரு வண்டி போதும், பின்னாடி பார்த்தா வேலும் மயிலும் புல்லரிச்சு போச்சு உடம்பெல்லாம். ஒரு நிமிஷம் நீங்க எப்பவுமே வந்து நம்மளுக்கு தகுதி இல்லாத சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும்போது உடம்பு கூச ஆரம்பிச்சிடும். இப்ப நீங்க பெரிய மனுஷங்க உட்கார்ந்த சேர்ல போய் நீங்க உதாரணத்துக்கு பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க உட்கார்ந்த சேருன்னீங்கன்னா அது கிட்ட போறதுக்கே நமக்கு பயமா இருக்கும். அந்த சேர்ல போய் உங்களை உட்கார வச்சா அந்த மாதிரிதான் murugan சில நேரத்துல உணர்த்தி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நிமிஷமும். அதை விட வேடிக்கையா நாங்க சொல்றது உண்டு, வேல்மாறல் வழிபாட்டுக்கு வர அத்தனை பேர்ட்டையுமே முதல்ல நான் ஒண்ணு சொல்லுவேன், கொஞ்ச நேரத்துல murugan இங்க வந்துருவார், வந்ததுக்கு அப்புறம் தயவு செஞ்சு என்ன பேசுறதுனாலும் பார்த்து பேசுங்க. ஏன்னா பேசுறத பூரா அவர் கேட்கிறார், பேசுறத பூரா அவர் கேட்கிறார். சின்ன ஒரு வெள்ளி டம்ளர்ல ஆரம்பிச்சு எத்தனையோ அற்புதங்கள், ஒன்னு அல்ல ரெண்டு அல்ல. நானும் எங்களுடைய டீமும் பேசுறத மறாது வேல்மாறல்ல நடந்துருது. இப்ப நாங்களும் அவங்களும் பேசிக்கிட்டோம், சாமி இப்படி எல்லாம் நடத்தினா பரவாயில்லன்னு நாங்க எப்பவோ பேசிக்கிறோம். ஆனா அடுத்த வேல்மாறல்ல நடக்கும். அதுக்கு தான் அடிக்கடி நான் சொல்றது உண்டு, முருகனை வழிபடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா என்ன பேசினாலும் கேட்பார். திடீர்னு நீங்க பாட்டுக்கு murugan என்னத்தை கேட்கிறாரா இல்லையா, நான் கேட்கறேங்கிறத உணர்த்திடுவார். சில சமயங்கள்ல நம்மளுடைய கர்ம வினையினால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் அனுபவிச்சுதான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கும். ஆனானப்பட்ட ரமண மகரிஷிக்கே புற்றுநோய் அறுவை சிகிச்சை பண்ணாங்க. கடவுளை கண்ட மகான்களே கர்மவினையை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம். இன்னமும் நம்ம அந்த கிட்ட படிக்கிட்டே போகல. ஆனா இன்னைக்கே நம்மளுக்கு சந்தேகம் வருது, murugan இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு. அந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட திடமான பக்தி தான் murugan இருக்கிறாருங்கிற உணர வைக்கும். அந்த உணரக்கூடிய நிலை வரும்போது அதை வார்த்தைகள்னால சொல்ல முடியாது. நாங்கள் ஒவ்வொரு நாளும், நான் ஒவ்வொரு நாளும் murugan கூட இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, 2 நாளைக்கு முன்னாடி தீவிரமான மன உளைச்சல்.
ஏதோதோ சிந்தனைகள், காரணம் இல்லாம மனசனுடைய இயல்பே தானே, சம்பந்தம் இல்லாம இதுல இருந்து அதை லிங்க் போட்டு அதை லிங்க் போட்டு இதை மூணையும் சம்பந்தப்படுத்தி அதை ஒரு பெரிய விவகாரமாக்கி நம்மளை ஒரு தொடர்ந்து உளைச்சல்லையே இருக்கும். அப்போ கந்தர் அனுபூதி murugan முன்னாடி உட்கார்ந்து பாடுறேன் வீட்டுல. அதுல என்ன எரியாம ஒரு வார்த்தை வருது, இருத்தால் வனச்சம் தரையென்று செய்வாய், எப்பதான் எனக்கு அந்த திருவடியை காட்ட போறேன்னு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத வேதனையோட கந்தர் அனுபூதி பாடி முடிக்கிறேன். அன்னைக்கு வகுப்பெடுக்கிறேன். வகுப்பெடுக்கும் போது இதே வார்த்தையை சொல்றேன், murugan வந்து நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார், கூட இருப்பாருன்னு அப்படி சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷம் கிளாஸ் எல்லாம் முடியுது. முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்ல என்னுடைய அடியார் ஒருத்தவங்க போட்டோ அனுப்புறாங்க, murugan எனக்கு திருப்புகழ் புத்தகம் கொடுக்குற மாதிரி. இது நாள் வரைக்கும் அவங்க அப்படியெல்லாம் அனுப்புனது கிடையாது. அழுதே விட்டேன் நான். சாமி என்னன்னா எப்பவும் கூட இருக்கிறேன்டா, கவலைப்படாதன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இதை கேட்கறதுக்கு நம்ம தயாராகணும்.
நிச்சயமாங்க சார். நீங்க அடிக்கடி பாடுற முருகருடைய பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் அப்படின்னா என்னவா இருக்கும்?
எனக்கு இப்ப நான் ரொம்ப சொன்ன மாதிரி திருப்புகழ் ரொம்ப இஷ்டப்பட்டு பாடுறது உண்டு. அதுல நிறைய திருப்புகழ் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான திருப்புகழ் சரணகமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அரியேனே. நான் முன்ன சொன்னது மாதிரிதான் மாணிக்க வாசகர் சிவபெருமான்கிட்ட போய் நின்றுட்டு ஏன் நீ என்கிட்ட வந்தேன்னு கேட்கிறார். இப்போ உன்னைய நினைச்சு நிறைய பேர் தவம் பண்ணிட்டு இருக்கிறான், காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கிறான், கோடி கணக்குல தங்கத்துல வெள்ளியிலன்னு கோயில் கட்டுறதுக்கு தயாரா இருக்கான், உண்டியில கொட்டுறான், என்னென்னமோ பண்றான், அவங்களெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட ஏன் வந்த அப்படின்னு கேட்டோன்னு மணிவாசகர் தன்னை மீறி சொல்றார், நானும் பொய், என் நெஞ்சமும் பொய், என்னுடைய பக்தி பொய், எல்லாமே பொய், நான் வேஷம் தானே போடுறேன். மணிவாசகர் சொல்றார், என்கிட்ட ஏன் வந்தேன்னா அப்ப சாமி சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவார், உன்கிட்ட வராம நான் வேற யார்கிட்ட போவேன். இந்த நிலைக்கு அந்த திருப்புகழ்ல சாமி சொல்றார், சரணகமல ஆலயத்தை அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியேனே. ஒரு 30 செகண்ட் கூடி முழுசா உன்னை நினைக்கிறதுக்கு என்னால முடியாது, அப்படி எனக்கு பயிற்சியும் கிடையாது, ஆனா என்கிட்ட ஏன் நீ வந்த? இந்த கேள்விக்கு பதிலே கடைசி வரைக்கும் கிடைக்காது. அந்த ஏக்கமும் அந்த ஒரு வியப்பும் தான் முருகன்ட்ட ஒவ்வொரு தடவையும் இந்த திருப்புகழ் பாடும்போதெல்லாம் எனக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி அருணகிரிநாதருடைய நிறைய திருப்புகழ் இருக்கு. இன்னொன்னு சொல்லணும்னா, தோல் எலும்பு சீநரம்பு பீழை துன்று கோலை புங்கு சோறு பிண்டமாயுருண்டு வடிவான அப்படின்னு அதுல ஒரு வார்த்தை ஒரு என்னன்னா, வெறும் வம்புகளையும் பாவங்களையும் செய்கிறதுக்காகவே உடம்பு எடுத்துட்டு வந்த நானு இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த பிறவி நோய் என்னைக்கு தீரும் அப்படின்னு ஒரு அற்புதமான திருப்புகழ் அது ஒண்ணு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இஷ்டமான மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது கந்தர் அலங்காரத்துல வரக்கூடிய ஒரு பாடல். அது என்னன்னா, செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் என் கையெழுத்து. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி இதே vijayakumar எத்தனையோ தடவை முன்னாடி நின்று எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நான் எல்லாரும் நல்லா பேசுறீங்கன்னு சொல்றாங்க. என்னைக்குமே நான் நிறைய என்னோட இன்டர்வியூலெல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு மனுஷனுக்கு திறமை இல்லாமல் இருக்கிறது ஒரு பொருட்டே கிடையாதுங்க. அவன் எப்படியாவது எங்கேயாவது போய், ஆனால் திறமையும் இருந்து அதுக்கு மேடையும் அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அது நரக வேதனை. உங்க கண்ணு முன்னாடியே உங்க திறமை அவமதிக்கப்படும் போது அது கொடுக்கிற வேதனை யாருனாலையும் தாங்க முடியாது. அதுல இருக்கவங்க கலைத்துறை இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். எத்தனையோ நாள் சுவாமிகிட்ட நான் கேட்டிருக்கிறேன், ஆனா அதுக்கு பதிலே கிடைச்சதில்ல. ஆனா தொடர்ந்து 3 தடவை திருச்செந்தூர் வான்னு கனவுல வந்தது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை இருந்த நிலைமையே வேறு, இப்ப இருக்கிற நிலைமையே வேறு. இது அத்தனை murugan போட்ட பிச்சை, இது அத்தனை murugan போட்ட பிச்சை. அப்பதான் அருணகிரிநாதருடைய ஒரு வார்த்தை எனக்கு நான் வந்தது என்னன்னா, சாமி சொல்றார், திருச்செந்தூர் போனா murugan உன் தலையெழுத்தை அழிச்சிருவாருன்னார். அப்ப எனக்கு அது பாட்டா தெரிஞ்சது. இன்னைக்கு அது எனக்கு வாழ்க்கையா இருக்குது. அப்ப எனக்கு அது வெறும் பாட்டு. அதனாலதான் இன்னைக்கும் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது, நெத்தியில விபூதி வைக்கும் போதெல்லாம் எனக்கு மோசமான தலையெழுத்து இருக்குது, ஆமா அந்த தலையெழுத்தை அழிக்கிறதுக்கு முருகனுடைய பாதம் வேணும். அந்த பாதமும் ஒண்ணு, அந்த பாதத்துல பட்டு வந்த விபூதியும் ஒண்ணு. அருணகிரிநாதருடைய ஒவ்வொரு எழுத்திலும் முருகனுடைய பாதம் இருக்கிறது. அதனால அந்த விபூதியை வைக்கும்போது சொல்லுவேன், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடப்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடி யார் மனம் மாமையிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு விபூதியை வைக்கும் போதே எனக்குள்ள ஒரு உணர்வு வரும், இங்க murugan பாதத்தை வச்சுவிட்டார், அதுக்கப்புறம் எந்த தலையெழுத்து எதையும் என்ன ஒன்றும் பண்ணாதுங்கிற நம்பிக்கை இல்லை, அதையும் தாண்டிய சத்தியம் இன்ன வரைக்கும் அது பழிச்சுக்கிட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் பழிக்குது. எத்தனையோ மேடைகள் ஏறும் போதெல்லாம் போட்டிகள் சார்ந்த பிரபல தொலைக்காட்சிகள்ல கிட்டத்தட்ட, அதாவது ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா வெளியேற்றப்பட வேண்டிய பட்டியலில் தான் என் பேர் இருந்தது. ஆன் ஸ்பாட் ஸ்டேஜ்லேயே சாமி அதை மாற்றி அனுப்பிச்சார். அன்னைக்கு நான் பேசின தலைப்பு முருகனிட்ட பிச்சை. இது அத்தனையும் கண்கூட நடந்தது, கண்கூட. அப்பெல்லாம் மனசுக்குள்ள அந்த நன்றி எப்படி சொல்றதுன்னு தெரியாம அதுக்கு அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடியிருக்கார். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. எல்லாம் முடிச்சுட்டு அருணகிரிநாதர் ஒரு வார்த்தையை போடுவார், என்னன்னா, இங்கு நான் யார், நான் யாரு, எதுக்காக எனக்கு இவ்வளவு பண்ற? ஏன்னா அவருக்கு நான் எதுவுமே பண்ணலை, ஏதாவது நன்றி கடன் தெரிவிக்கிறதுக்கு நான் என்ன உனக்கு நான் பண்ணிட்டேன், எதுவுமே பண்ணாத எனக்கு இவ்வளவு ஏன் பண்ற அந்த கேள்வி. இந்த மாதிரி அருணகிரிநாதருடைய திருப்புகழும் கந்தர் அலங்காரம் தினமும் நான் பாராயணம் பண்றது வேல்மாறல், வேல்மாறல் தினமும் பாராயணம் பண்றது உண்டு. அது கூட சேர்ந்து நிறைய பஜனை பாடல்கள் நிறைய இருக்கு. ரொம்ப எனக்கு இஷ்டமானது நகரத்தாரனுடைய பாடல் ஒன்று இருக்கு. என்னன்னா, பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா, உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா, ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறேன், என் ஆண்டவனே உனதருளை தேடி வருகிறேன், தெய்வ யானை வள்ளியுடன் நீ வருவாயா, உன்னை தேடி வந்த எங்களுக்கு அருள் தருவாயா முருகா அருள் தருவாயா. இந்த பாடல். அப்புறம் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை. ரொம்ப சாமி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்ற வாரி இங்கு நீ பேசு தெய்வமே அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் எல்லாம் பாடுறதா இன்னும் நிறையா இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.